Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழா வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு அன்னையின் திருவுருவம் தாங்கிய பனிரெண்டு அடி நீளமுள்ள திருக்கொடியானது பவனியாக கொண்டுவரப்பட்டு புனிதம் செய்யப்படுகின்றது. அதன் பின்னர் திருத்தல வளாகத்தில் அமைந்துள்ள எழுபத்தி ஐந்து அடி உயர கொடிக்கம்பத்தில் சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்களால் ஏற்றி வைக்கப்படும். ஒவ்வொரு ஆண்டின் மைய கருத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு இறைவேண்டல் ஆண்டாகவும் யூபிலி ஆண்டாகவும் நிறைவாகவும் கொண்டாடப்படுகிறது. கொடிவிழாவில் தொடங்கி நலம் பெறும் விழா, பக்த சபைகள் விழா, நற்கருணை பெருவிழா, தேவ அழைத்தல் விழா, உழைப்பாளர்கள் விழா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழா, ஆசிரியர்கள் விழா, குடும்ப விழா, அன்னையின் பிறப்பு பெருவிழா என ஒவ்வொரு நாளும் சிறப்பு திருப்பலிகளும் செப வழிபாடுகளும் காலையிலிருந்து மாலை வரை தொடர்ந்து நடைபெறும். சிறப்பு நவ நாட்களில் திருப்பலி மற்றும் தேர்பவனியும் நடைபெறும். செப்டம்பர் ஏழாம் நாள் மாலை ஐந்து முப்பது மணிக்கு சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்களின் தலைமையில் ஏனைய உயர்மறை மாவட்ட குருக்களோடு இணைந்து கூட்டு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து ஆரோக்கிய அன்னையின் ஆடம்பர தேர்பவனியும் நடைபெறும். செப்டம்பர் எட்டாம் தேதி அன்னையின் பிறந்த நாளும் திருத்தலத்தின் ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு விழா தொடக்கமும் கொண்டாடப்படும். அன்று விடியற்காலை இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தொடர்ந்து திருப்பலிகள் நடைபெறும். காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி ஆங்கில திருப்பலி முடிவிலும் காலை ஒன்பது முப்பது மணி தமிழ் திருப்பலிக்கு முன்பும் அன்னைக்கு முடிசூட்டு விழா நடைபெறும். மாலை ஐந்து முப்பது மணிக்கு திருப்பலியை தொடர்ந்து கொடியிறக்கம் நடைபெறும். சென்னையில் பல்வேறு இடங்களிலிருந்து அன்னையின் திருத்தலத்திற்கு வருகை புரிய பெசன்ட் நகருக்கு சிறப்பு பேருந்துகளை இயக்க மாநகர போக்குவரத்து துறை ஏற்பாடு செய்துள்ளது. திருத்தல அதிபர் மற்றும் பங்கு தந்தை அருட்பணி E.அருளப்பா தலைமையில் திருத்தல அருட்தந்தையர்கள் அனைவரும் நானூற்றுக்கும் மேற்பட்ட தன்னார்வ தொண்டர்கள், பங்கு மக்கள் என அனைவரும் இணைந்து இந்த பெருவிழாவை சிறப்பாகவும் அர்த்தமுள்ள விதத்திலும் கொண்டாட உழைக்கிறார்கள். சாதி மத பேதமின்றி சமய நல்லிணக்கத்தோடும் நாம் அனைவரும் ஆரோக்கிய தாயின் அன்பு பிள்ளைகள் என்ற உணர்வோடும் இந்த திருவிழா நாட்களில் வருகை புரியும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னையின் ஆசீர் நிறைவை பெற வேண்டி உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம் என்று ஆலய அதிபர் மற்றும் பங்கு தந்தை அருட்திரு E.அருளப்பா அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.